அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஏலக்காய் cardamom. காடமம்ல என்னென்ன பூச்சி வரும், அதை எப்படி நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம், வராமலும் எப்படி தடுக்கலாம், அடுத்தது நம்ம Phytocil, Growmag இதெல்லாம் எந்தெந்த நேரங்களில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோங்க. ஓகே, இப்போ காடமம்ல என்னென்ன பூச்சிகள் தாக்குன்றது தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா மெயின் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸுங்க. த்ரிப்ஸ் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து cardamom வந்து தாக்குதல் பண்ணுது. அது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பின்னக்கல்லாம் வருது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து அப்படியே வந்து ஸ்டாண்டர்ட் க்ரோத் ஆயிரும். அடுத்தது இலைகள் ஃபுல்லாகவே வந்து சாறு உறிஞ்சிரும். அப்போ வளர்ச்சி எல்லா வகையிலும் குன்றிடுங்க. இருக்கிறதுலே ஒஸ்டான பெஸ்ட்டாக இன்னைக்கு வந்துட்டு த்ரிப்ஸ் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷூட் போரர், பின்னக்கல் போரர், கேப்சூல் போரர், இது வந்து மேஜராக வந்து தாக்குது. அது தாக்குதல் பண்ணும்போது cardamom வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காய் வந்து ஓட்டை போட்டுச்சுன்னா அது வேஸ்ட் இல்லைங்களா. அதே மாதிரி தான் ஷூட் போரர் அப்படி தான், பின்னக்கல் போரர் அந்த மாதிரி தான் உங்களுக்கு மொத்தமாக சேதத்தை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது வெள்ளை ஒயிட் ஃப்ளை வந்து நிறைய சேதத்தை உண்டு பண்ண வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது அஸ்வனி ஏபிட்ஸ், இதுவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது முக்கியமானது ரூட் கிராப்ஸ். அது வெள்ளை கலர்ல வரும் இல்லைங்களா, அந்த ரூட் கிராப்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி சேதத்தை உண்டு பண்ணும். இதுல இருந்தா காடமம்ல வரக்கூடிய பூச்சிகள். இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து இது வராம தடுக்கலாம், இல்லை வந்த பின்னாடி எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எப்படி ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறோன்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் Phytocil. Phytocil கொடுக்கும்போது உங்களுக்கு த்ரிப்ஸு, மற்ற சாறு உறிஞ்சும் பூச்சிகள், நெமட்டோட், இது ஒரு எயிட்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட் வராமல் தடுக்குதுங்க. சரிங்களா. இது நிறைய பேர் இப்போ யூஸ் பண்ணி நிறைய ஃபீட்பேக் எங்களுக்கு வந்திருக்கு. நிறைய ஃபார்மர்ஸ் இப்போ வந்து நம்மகிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏக்கருக்கு அதாவது நானூறு செடிக்கு ரெண்டு மூட்டை Phytocil, ரெண்டு கிலோ Humach, AD gel அஞ்சு கிலோ, கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா CureandCare ரெண்டுலேருந்து மூணு லிட்டர். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபைட்டோபாஸ் ரெண்டுலேருந்து மூணு லிட்டர். இதை வந்து கலந்து ட்ரன்ச்சிங் கொடுக்க சொல்கிறோம். ஒவ்வொரு செடிக்கும் மூணு லிட்டர் அளவுக்கு ட்ரன்ச்சிங் கொடுக்க சொல்கிறோம். இப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு மெயினாக டில்லர்ஸ் நிறையா வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாறு உறிஞ்சும் பூச்சிகள் வந்து தாக்குதல் ஒரு பதினஞ்சு நாள்ல இருந்து நல்லா குறைஞ்சிரும். பிளான்ட் ரொம்ப ஹெல்த்தியாக வருங்க, பின்னக்கல் நல்லா வரும், ஃப்ளவர் சூப்பராக வருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா காயோட சைஸு, காயோட நீளம், காயோட கலர், இது எல்லாமே வந்து இம்ப்ரூவ் பண்ணி தருது. இப்போ எயிட் எம்எம் காய் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக வரும், நல்ல கலர் வரும் இந்த Phytocil அப்ளை பண்ணும்போது. இன்னொன்று முக்கியமானது என்னன்னா, எனக்கு Phytocil அப்ளை பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ Phytocil வந்து நம்ம ஸ்ப்ரேயிங் கிரேடு கொண்டு வந்திருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு ஒரு ரெண்டு கிலோ வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்ப்ரேயிங் கொண்டு போகலாம். அப்படி கொண்டு போகும்போது எத்தனை லிட்டர் தண்ணி அடிக்கிறீங்கன்றதை பொறுத்து டோஸ் மாறுபடும். இப்போ நாங்கள் இங்கே பொதுவாக வந்து என்ன சொல்கிறோம்னா ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது கிராம் வரைக்கும் யூஸ் பண்ண சொல்கிறோம். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்குங்க. பூச்சி நோய் தாக்குதலேருந்து கண்டிப்பாக நல்ல ஒரு செடியை வந்து உருவாக்க முடியும். ஓகே, மேலே என்னென்ன ஸ்ப்ரே பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்குன்னா ரைசோ கியூர்னு ஒன்று தரோம். அது வந்துட்டு two point five M L per litre of water கொடுக்க சொல்கிறோம். அதனோட Phytocil ஐம்பது கிராம், அடுத்தது பார்த்தீங்கன்னா பத்து கிராம் Don Plus, இதை வந்து கலந்து நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு த்ரிப்ஸு, ஏபிட்ஸு, வெள்ளை ஈ, வேற சாறு உறிஞ்ச பூச்சிகள் எது இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணி நல்ல ஒரு தரமான ஃப்ளவர்ஸ் நிறைய வரக்கூடிய தன்மையும் இந்த ஸ்ப்ரேயிங்கில் வந்துடுங்க. இந்த முறைகளை பயன்படுத்தி நீங்கள் ஏலக்காய் பயிர் பண்ணும்போது ஒரு தரமான நல்ல ஒரு ஏலக்காயை கொண்டு வர முடியும். அடுத்தது பெரிய செலவுகள் இல்லாமல் சிறப்பாக நம்ம வந்து கொண்டு வர முடியும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.